அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை குன்னத்தூர்ல நடக்கிற நாய்க்குட்டிகள் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடைபெறும். ஒரு ஆறு மணி ஏழு மணி சுமார் பார்த்தா நாய்க்குட்டிகள் வாங்கிக்கலாம். வரத்து வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து சந்தையில நாய்க்குட்டிகளோட விலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். மீன் வந்து குறிப்பிட்ட அதிகமாக கேட்டு போட மாட்டோம். அப்படியே பதிவுக்கு போகலாம். மறக்காம நம்ம பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணுங்க. அப்படியே உள்ள என்ட்ரி ஆகி கன்னி நாய்க்குட்டிகள் வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
பீளமேடுங்க. பீளமேடு, கோயம்புத்தூர் பீளமேடு.
கோயம்புத்தூர் பீளமேடு. இன்னைக்கு வந்து என்ன ரகத்துல கொண்டாந்துருக்கீங்க நாய்க்குட்டி?
சிப்பிப்பாறைங்க. சிப்பிப்பாறை கன்னி.
சிப்பிப்பாறையிலே கன்னி.
கன்னி.
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
ஐம்பத்தஞ்சு நாளான நாய்க்குட்டி. ஆஹ் இது என்ன ப மேலுங்களா?
மேலுங்க.
மேல் பப்பி.
கன்னி.
என்ன ரேட் வருதுங்க?
ஏழு ரூபா வரும்.
ஏழு ரூபா.
ஏழு ரூபா வரும்.
வேக்சின் எல்லாம் பண்ணிருக்கானா?
இல்லைண்ணா, இன்னும் பண்ணல பண்ணல பண்ணல.
வேக்சின் எதுவுமே பண்ணல. சரி ஓகே. இது ஃபீமேல்.
இது இப்போ ஃபீமேலுங்க.
ஃபீமேல்ல பான் கலரா?
ஆமாம்.
பான் கலர். இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஆறு ரூபா வரும்.
ஆறு ரூபா வருது. ரெண்டுமே ஐம்பத்தஞ்சு நாள் தான்.
ஐம்பத்தஞ்சு நாள்.
வேக்சின் எதுவுமே பண்ணல.
வேக்சின் பண்ணேன்.
சரி, okay. இந்த மாதிரி குட்டிகள் என்ன இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம்.
நீங்க ஹோம் பிரீடுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
ஓன் பீடு, ஓன் பீடு தான்.
அதனால அந்த மாதிரி குட்டிகள் வந்து சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம். இதுல எத்தனை குட்டி கைவசம் இருக்குண்ணா?
ஆமாம். இல்லைண்ணா, இது ரெண்டு தான் இருக்கு இப்போ.
ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு தான் இருக்குங்க.
சரி ஓகே. வணக்கம். இப்போ வந்து ஜெர்மன் ஷெப்பர்டா?
வணக்கம்ண்ணா. ஜெர்மன் ஷெப்பர்டு லாஸ்ட் ஒரே ஒரு பப்பி இருக்கு, ஃபீமேலு.
என்ன
ஆ புஷ்கோட்டு.
இது ஆறு ரூபாண்ணா ஃபீமேல் பொட்டுக்குட்டி.
உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தரேன்.
ஆஃபர் பிரைஸ் இருக்கு. என்ன ரேட் வருதுங்க?
ஆமாம் அண்ணா, எட்டு ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
எத்தனை நாளான பப்பி?
உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஆறு ரூபாய்க்கு கொடுத்துட்றேன் ஃபைனல். அதுக்கு மேலே ஃபீமேல் தான்.
மேலா ஃபீமேல்? Female puppy.
ஆமாண்ணா.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா ஆறு ரூபாய்க்கு தராராமா. இது வந்து எத்தனை நாளான பப்பி?
அண்ணா இது வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சுண்ணா.
Thirty five days. Deworming எல்லாம் பண்ணியிருக்கு.
டிவார்மிங் பண்ணியாச்சு, வேக்சின் பண்ணல. ஃபாதர் மதர் பார்த்தே எடுத்துக்கலாம், வீட்லயே இருக்கு. எங்க ஹோம் இது, ஹோம் ரீடு. லாஸ்ட் பப்பி போச்சுன்னா வேலை முடிஞ்சது, அடுத்த வேலையை பார்க்கலாம். அதுக்கு தான்.
இந்த மாதிரி பப்பி சந்தைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகே. இது உங்களுதா?
ஆ ஆமாண்ணா, அது கிராஸ்ண்ணா, ஃபீமேல் கிரா, இது பொமேரியன் கிராஸ்.
பொமேரியன் கிராஸ் ரெண்டு குட்டி வச்சிருக்காங்க. அது என்ன ரேட் வருங்க?
ஆமாண்ணா. அது என்னன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்து.
ஆயிரம் ரூபா கொடுக்கலாம். பொமேரியன் கிராஸ் குட்டி கொண்டாந்துருக்காங்க. ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, மேல் இருந்தது வாங்கி போயிட்டாங்க.
ஒண்ணு வந்து ஒயிட், இன்னொன்னு என்ன பான் கலரா?
இது ஏழாயிரம்.
ஆமாண்ணா.
ஏழாயிரம்.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய் சொல்றாங்க. பேசினா சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அடுத்த வாரம் குட்டி இருந்தா கண்டிப்பா இங்க வந்து வாங்கிக்கலாங்களா?
கண்டிப்பா வாங்கிக்கலாம்ண்ணா. இல்ல நம்பர் தரோம், கால் பண்ணுங்க.
சரி, ஓகே.
Two thousand.
தம்பி வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
Erode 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 Erode.
வீட்டுல இருந்தா? Erode. ஈரோடுல இருந்து வந்து குட்டி ஒண்ணு வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
Two thousand.
Two thousand. எத்தனை ரூபா சொன்னாங்க, எத்தனை ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க?
நான் பேசலமா.
அட சொல்லுங்க, வெக்கப்படாத. என்ன ரேட்டுக்கு வாங்கின?
Thousand eight hundred.
Thousand eight hundred. நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
Sixth.
Sixth படிக்கிறீங்க. இது என்ன பிரீட்ல சேரும்?
German shepherd.
German shepherd. ஒரிஜினலா கிராஸ் பிரீடா?
Cross.
Cross breed தான். ஏற்கனவே நாய்க்குட்டிகள் வச்சிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இதுதான் ஃபர்ஸ்ட்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி வளர்த்தோன்னு தெரியுமா? தெரியும். சரி, எதுக்கு நாய்க்குட்டி வாங்கினவங்க கிட்ட கேட்டுக்குங்க, என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும் என்ன ஏதுன்னு. உடனே பக்குவமா வளர்த்துங்க. சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய்க்குட்டி கொண்டாந்துருக்காங்க. பாக்குற நல்லா மூஞ்சி லட்சணமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஒரிஜினல் லைனேஜ். இது என்ன மேலா ஃபீமேலாண்ணா?
இது மேல்ண்ணே.
மேல் பப்பி. அப்படியே இருங்க.
இது மேல் பப்பி.
அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
என்ன கொடுவாயிலேருந்து வரேண்ணே.
கொடுவாய்.
ஆமாம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்க. உங்க பேரு?
என் பேர் செந்தில்ண்ணே.
செந்தில். நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
என்ன ஓம் பீடுண்ணே.
ஹோம் பிரீடர் தான்.
ஆமாம்.
இப்போ வந்து சிப்பிப்பாறை குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
இது வந்து எத்தனை நாளான நாய்க்குட்டிங்க?
கரெக்டாக அறுபத்தோருண்ணா ஆச்சுண்ணே.
அறுபத்தி ஒரு நாள். வேக்சின் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
இல்லை வேக்சின் பண்ணலண்ணே.
எதுவுமே பண்ணல. அதாவது மேல் மேல் பப்பி, அறுபத்தி ஒரு நாளான மேல் பப்பி. என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் ஏழு ரூபாண்ணா கொடுத்துலாம்ண்ணே.
ஏழு ரூபா ஃபைனல்.
ஆமாம்.
அது கம்மி பண்ண முடியுமா?
இல்லைண்ணே.
பண்ண முடியாது. சரி, ஓகே. இங்க சந்தை கொண்டாந்துருக்கீங்க. இதுல எத்தனை பப்பி இருக்கு கைவசம்?
நான் கைவசம் ஆறுண்ணே. கொண்டு வந்து மூணு கொண்டு வந்தேண்ணே. மூணு ரெண்டு சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணே.
ஓ, ரெண்டு சேல்ஸ் ஆயிடுச்சு. இது ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பி என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்ண்ணே.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம் சொல்லுங்கண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க என்ன பிரீட்ல சேரும்?
அண்ணா இது கோம்பை கிராஸுங்க.
கோம்பையிலேயே கிராஸ் பிரீடு.
ஆமாங்க.
எத்தனை நாளான நாய்க்குட்டினா அது?
அண்ணா இது ஒரு நாற்பத்தி மூணு நாள் இருக்குங்க.
நாற்பத்தி மூணு நாள் ஆயிருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது மூணு ரூபா சொல்றேங்க, ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
இந்த மாதிரி கிராஸ் பிரீடு வேற என்னென்ன வச்சிருக்கீங்க?
அண்ணா வேற வீட்டுல குட்டி இருக்குங்க, ஒரிஜினல் இருக்குதுங்கண்ணா. மழைனால எடுத்துட்டு வரலைங்க.
மழைனால எடுத்துட்டு வரல.
ஆமாங்க, வீட்லயே ஒரிஜினல் குட்டி அஞ்சு குட்டி இருக்குதுங்கண்ணா.
ஒரிஜினல் அஞ்சு. சரி, இது என்ன ரேட் வரும்?
ஆ அஞ்சு இருக்கு. அண்ணா இது மூணு ரூபா சொல்றாங்க, கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆ கம்மி பண்ணி கொடுத்து.
சரி, வீட்டில் இருக்க குட்டிகள்லாம் என்ன ரேட் வரும்?
அண்ணா வீட்டுல இருக்கிறது ஒரு நாலு ஐநூறு மூணு ஐநூறு அந்த மாதிரி எல்லாம் குட்டி இருக்குங்க.
அந்த ரேஞ்ச் வரும்.
ஆமா.
சரி, ஓகே. இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
அண்ணா ஜெர்மன் செப்பாடு, கன்னி, லேபு எது கேட்டாலும் எடுத்து கொடுத்துக்கோங்க.
எது கேட்டாலும் எடுத்து கொடுத்துக்கலாம்.
ஆ
சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
அண்ணா nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
Double eight. பேருங்க?
ஜஸ்டின்.
ஜஸ்டின். சரி, ஓகே.
ஓகே நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
நம்ம திருப்பூருங்க, பழைய பஸ் ஸ்டாண்டு.
பழைய பஸ் ஸ்டாண்டு.
ஆமாங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து என்ன நாய்க்குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
இது சிப்பி பாருங்க.
சிப்பிப்பாறை.
ஆ
பாக்குற கோம்பை சாயல்லையே இருக்கு.
இன்னும் நாலு
நாளானத்தா மூஞ்சி லட்சணமெல்லாம் மாறுங்கிறீங்களா?
முகம் மாறும். ஆமாம் ஆமாம்.
ஆஹ் சிப்பிப்பாறை கொண்டாந்துருக்கேன். நீங்க எத்தனை நாளான நாய்க்குட்டி நான்
இது நாற்பது நாளுங்க.
நாற்பது நாள்.
நாற்பது நாள்.
டி டிவார்மிங் பண்ணியாச்சுங்களா?
ஆ, பண்ணியாச்சுங்க.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா?
ஹோம் தான், ஹோம் தாங்க.
ஹோம் தான்.
ஆமாம்.
எத்தனை குட்டிகள் வச்சிருக்கீங்க இந்த மாதிரி?
இப்போ இன்னைக்கு கொண்டாந்து ரெண்டு குட்டிங்க.
ஆ
ஆ, ஆண் குட்டி வீட்டிலே வித்தாச்சுங்க.
ஆ ரெண்டுமே பெண் குட்டி தான், அதாவது ஃபீமேல் தான்.
ஆமாம் ஆமாம், ரெண்டுமே பெண் குட்டி. ஆமாங்க ஆமாங்க.
நாற்பது நாள் ஆயிருக்குங்கிறீங்க.
ஆமாம்.
என்ன ரேட் சொல்றீங்க?
இது நாலு ஐநூறுங்க.
நாலு ஐநூறு.
ஆமாங்க.
நாலு குட்டி ஐநூறு ரூபாயா? நாலு ஐநூறுரூவா?
இல்லை, ஒரு குட்டி நாலு ஐநூறு.
ஒரு குட்டி நாலு ஐநூறு. ஏன்னா இப்ப நாலு ஐநூறுன்னு சொன்னோம்னா நாலு குட்டி ஐநூறு ரூபாய்ன்னு கேட்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க, அதனாலதான்.
ஆமாங்க. ஓகே ஓகே.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த ரெண்டு குட்டி?
பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சரி ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி குட்டி என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ, வந்தால் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே
ஓ, நன்றி.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன ரகத்துல சேருங்க?
ராஜபாளையம் பார்ப்பீங்கண்ணா.
ராஜபாளையம் ஒரிஜினல் லைனேஜுங்களா?
Original lineage.
Lineage. இது வந்து என்ன ரேட்னா வருது?
நான் ஃபீமேல் எட்டாயிரம்ண்ணா.
ஃபீமேல் எட்டு ரூபா சொல்றீங்க.
எட்டு ரூபா.
ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே ஃபீமேல்.
எத்தனை நாளான பப்பினா?
நாற்பத்தெட்டு நாள் ஆகுதுண்ணா.
நாற்பத்தி எட்டு நாள். வேக்சின் பண்ணிருக்குங்களா?
பண்ணியாச்சுங்க. முதல் ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணியாச்சுங்க.
ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணியாச்சு. வேக்சின் கார்டோட கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும், கார்டோட கிடைக்கும்.
கார்டோட கிடைக்கும். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? விட்டுருங்க விட்டுருங்க. குட்டி நல்லா திப்பு திப்புன்னு இருக்கு ஜம்முன்னு.
அண்ணா ஃபைவ் குட்டி நல்லா இருக்குண்ணா. தாயில் ஓட்டிட்டு இருந்தது தான்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நான் ஏழு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
ஏழு ஐநூறுன்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி குட்டிகள் இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாண்ணா.
சரி ஓகே.
ஓகே.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா லேப் பப்பிங்கிறாங்க. அடல்ட்டு ஆறு மாச குட்டி. கிராஸா ஒரிஜினலான்னு தெரியல, ஆனா அண்ணன் ஒரிஜினல் தான் சொல்றாரு. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பாண்டி நகர்ண்ணா.
பாண்டியனார், இங்க திருப்பூர் தான்.
ஆமாண்ணா.
இப்ப வந்து இந்த குட்டி வந்து மேலா ஃபீமேலா?
ஏழுண்ணா.
மேல் பப்பி.
ஆ,
எத்தனை நாளான பப்பினா?
ஆறு மாதம் ஆச்சுண்ணா.
ஆறு மாசம் ஆயிருக்கு. என்ன ரேட்டு சொல்றீங்க?
அஞ்சு ரூபா சொல்கிறேண்ணா.
அஞ்சு ரூபா சொல்றீங்க. என்ன ரீசனுக்கோசரம் சேல்ஸ் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
பார்த்துக்க முடியலண்ணா.
மெயின்டைன் பண்ண முடியல.
ஆமாம்.
சரி ஓகே. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நாலு ரூபா கொடுத்துருவோண்ணா.
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நான் இது ஒரு வளர்த்துட்டு வீட்டில் வளர்த்துட்டு இருந்தாண்ணா.
வீட்டுல வளர்த்திட்டு இருக்கிறதா?
ஆமாம், அன்னைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
அதான் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க செங்கப்பள்ளியில இருந்து வரோண்ணா.
செங்கப்பள்ளி. ஆஹ் இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க. இதெல்லாமே என்ன பிரீட்ல சேரும்?
இதெல்லாம் ராமநாதபுரம் மண்டநாயண்ணா.
ராமநாதபுரம் மண்ட நாயா?
ஆமாண்ணா.
ஆஹ் எல்லாமே எத்தனை நாளான பப்பி?
ஒரு மு ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது நாள் ஆயிருக்கும்ண்ணா.
நாற்பது நாளுக்குள்ள இருக்கு. எத்தனை குட்டிகள் இருக்குமா?
ஏழு குட்டி இருக்குதுண்ணா.
ஏழு குட்டிகள் இருக்கு. என்ன ரேட் சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
இப்போதைக்கு நான் நாலாயிரத்தி ஐநூறுவாண்ணா. Four thousand to four thousand five hundred.
Male female ஆவரேஜாவா இல்ல
ஆமாண்ணா, ஒரே ஒரு ஃபீமேல் தாண்ணா.
ஒரு ஃபீமேல் மீதி எல்லாமே மேலா?
ஆமாண்ணா.
நாலு ஐநூறு சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க ஒவ்வொன்றும்?
ஃபை அதே தாண்ணா ஃபைனல்.
அதே ரேட்டு தான்.
ஆ
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஃபைனல் பிரைஸுங்க.
நாலு ஐநூறு ஃபைனல் பிரைஸுங்கிறாங்க.
ராம்நாடு மண்டை நாய். இதோட தன்மையே வந்து ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு, பண்ணைகள்ல வளர்க்கறதுக்கு ரொம்ப அருமையான நாய்.
சரி சரி.
அது பேர் ஆக்சுவலா மந்தை நாய். அது காலப்போக்கில் மண்டை நாயா மாறிடுச்சு.
மந்தை நாய் மண்டை நாயா மாறிடுச்சு. அதாவது
ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா வாய், மூக்கு, கால் எல்லாத்துலயும் வெள்ளை இருக்குங்க.
ம்
நாலு கால்லயும் வெள்ளை இருக்கும், பூவால் வெள்ளைம்பாங்க, இது எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கும்.
மண்டை நாய்.
மண்டனாயிண்ணா.
மண்டை நாய். சரி ஓகே. இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம், கால் பண்ணாலும் வாங்கிக்கலாம். மொத்தம் ஏழு குட்டி இருக்கு.
சரி ஓகே.
ஒரு குட்டி ஃபீமேல் குட்டி, மீதி எல்லாம் ஆண் குட்டி தான்.
சரி சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம்.
ஏழு குட்டிகள் கொண்டாந்துருக்கேன் நீங்க. இதெல்லாம் எத்தனை நாளான குட்டிகள்?
முப்பத்தஞ்சுங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு நாளான குட்டி.
ஆமாங்க.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குண்ணா?
அண்ணா ரெண்டு மேலு நாலு ஃபீமேல் இருக்குண்ணா.
ரெண்டு மேல் நாலு ஃபீமேல் இருக்கு. ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா மேல் நாலாயிரத்தி ஐநூறுரூவா, ஃபீமேல் நாலு ரூபாய்ங்கண்ணா.
ஃபீமேல் நாலு ரூபா.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. அதே மாதிரி இந்த இருக்கிற இதெல்லாம்
அண்ணா ஜெர்மன் ஷெப்பர்டு இருக்கு, லேப் இருக்குங்கண்ணா.
லேப் பப்பி இருக்கு, ஜெர்மன் செப்பேடு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க ஜெர்மன் செப்பேடு எல்லாம்?
அண்ணா ஜெர்மன் ஷெப்பர்டு ஷார்ட் கோட் வந்து எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்ங்கண்ணா. லாங் கோட் பத்து ரூபாய்ங்கண்ணா. எல்லாமே ஃபீமேலு.
எல்லாமே ஃபீமேல். அந்த பொடிக்குட்டி ஒன்று இருக்கு ஜெர்மன் செப்பேடு இல்லையா?
அதாங்கண்ணா லாங் கோட்டு.
அது லாங் கோட்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அது லாங் கோட் வந்து பொடிக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வருதுங்கண்ணா.
சரிங்க,
இது வந்து ஒம்பது ரூபா வருதுங்கண்ணா.
ஒன்பது ரூபா ரேஞ்சு வருது.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. லேபுங்க
லேப் எட்டு ஐநூறு வருதுங்கண்ணா. ஆண்குட்டி.
எட்டு ஐநூறு வருது. சரி, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஈரோட்லேருந்து வரேங்கண்ணா.
ஈரோட்டுல இருந்து. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் ஈரோடு முள்ளாம்பரப்புலேருந்து வரேண்ணா.
ஈரோடு முள்ளாம்பரப்பு. இன்னைக்கு வந்து ரெண்டு பொமேரியன் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா முப்பத்தி எட்டு நாள் ஆகுதுண்ணா.
எட்டு நாளான குட்டி.
ஆமாம்
நான் கொஞ்சம் அந்தல போய்க்கங்க. எட்டு நாளான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா நாலு ரூபா சொல்கிறேண்ணா.
நாலு ரூபா.
நாலாயிரங்கண்ணா.
ஆ என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
கரெக்டாக தாண்ணா சொல்லியிருக்கேன். நாலு ரூபாண்ணா.
பேசினா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம்.
சரி ஓகே. இப்போ வந்து இந்த குட்டி வந்து எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்கு கைவசம்?
அண்ணா மூ ஒரு மேலு ரெண்டு ஃபீமேல்ண்ணா. ஒரு மேல் கொடுத்தாச்சுங்கண்ணா, ரெண்டு ஃபீமேல் மட்டும் இருக்கு.
ரெண்டு ஃபீமேல் மட்டும்தான் இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
அண்ணா நம்ம ஈரோட்லேருந்து வராங்கண்ணா. நம்ம கெனல்ஸ் பேர் சஞ்சு பெட்ஸுங்கண்ணா.
சரிங்க.
நம்ம இன்னைக்கு டாவர்மேன் ஃபீமேல் பப்பி கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே ஃபீமேலுங்கண்ணா. டாவர்மேனு செப்பேடு கொண்டு வந்திருக்கோங்கண்ணா. செப்பேடு ஷார்ட் கோட்டு லேபில் மேல் பப்பி இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
இப்போதைக்கு நம்ம இங்கே இந்த பப்பிலாம் கொண்டு வந்திருக்கோம். ராஜபாளையம் சிப்பிப்பாறை கனி வேணா நம்ம இடத்துல கோம்பை இதெல்லாம் வேணா நம்ம இடத்துல வந்து எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த டாபர்மேன் பத்தி பாத்துடலாங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த டாபர்மேன் ரெண்டு எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுன்னா பப்பி டிபி போட்டிருக்கு ரெண்டு பப்பிக்குமே.
டிபி போட்டாச்சு.
பப்பி டிபி போட்டாச்சுங்கண்ணா.
வேக்சின் கார்டு இருக்குங்களா?
அண்ணா நம்ம ஒட்டுக்கா மருந்து வாங்கி போட்டுறோம், ரெக்கார்டு கொடுத்துட்றேன் நான்.
ரெக்கார்டு கொடுத்துட்றீங்க.
ரெக்கார்டு கொடுத்துட்றேன்.
சரி சரி. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு வருதுங்கண்ணா ஃபீமேல் பப்பி. மேல் எடுத்துட்டீங்கன்னா பத்து ரூபா வருதுங்கண்ணா.
பத்து ரூபா வரும்.
பத்து ரூபா வருங்கண்ணா.
பேப்பரோட வேணுனாலும் ரெடி பண்ணி தருவீங்களா?
அண்ணா கேசியில் வேணாலும் நம்ம போட்டு தரோங்கண்ணா. கேசியில் மைக்ரோஷிப்போட போட்டு தரோங்கண்ணா. கெனல்ஸ் கிளப் ஆஃப் இந்தியாவில் நம்ம அப்ளை பண்ணியே வாங்கி தரோங்கண்ணா.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஒரு நாலு ரூபா ஃபைனல்னா கொடுத்துர்லாங்கண்ணா.
நாலு ரூபா ஃபைனல்லாம் முடிக்கலாம்,
நாலு ரூபா ஃபைனல்னா நம்ம சேனல் சொல்லி வந்தாங்கன்னா இன்னொரு ஐநூறு ரூபாய் அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
டிரான்ஸ்போர்ட் ஆல் ஓவர் இந்தியா பண்ணி தராங்கண்ணா.
அப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அதுக்கு வந்து சார்ஜஸ் எல்லாம் தனியாக வருங்களா?
ஆனால் குறிப்பிட்ட சரௌண்டிங்க்கு தகுந்த மாதிரி சார்ஜஸ் வருங்கண்ணா. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஐநூறுரூவா அறுநூறுவாய்க்குள்ளேயே முடிச்சு தரேங்கண்ணா.
இப்போ பாக்ஸ் போட்டு கொடுப்பீங்க அந்த மாதிரி?
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி பேஸ்கெட் போட்டு கொடுப்போங்கண்ணா கஸ்டமருக்கு.
ம், பேஸ்கெட்டு.
பேஸ்கெட் போட்டு கொடுத்துருவோம், வேக்சின் ப்ரூஃப் கொடுத்துருவாங்கண்ணா.
சரிங்க.
வேக்சின் போடலைன்னாலும் போடலைன்னு சொல்லியே கொடுத்துட்றாங்கண்ணா.
அதுக்கு வந்து தனி சார்ஜஸ் வரும். கிலோமீட்டர்
வேக்சின் போட்டால் தனியாக சார்ஜஸ் வருங்கண்ணா.
கிலோமீட்டர் கணக்கில்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்த பப்பி பார்க்கலாம். அண்ணா இது வந்து ஜெர்மன் செப்பாடா?
ஆமாங்கண்ணா, ஜெர்மன் செப்பல்ல ஷார்ட் கோட்டுங்கண்ணா.
ஷார்ட் கோட்டு நல்லா கொழு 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 கொழுன்னு இருக்குது. எத்தனை நாளான பப்பிங்க இது?
ஆமாங்கண்ணா. அண்ணா இது கரெக்டாக ஒரு அறுபது நாள் ஆகுதுங்கண்ணா.
அறுபது நாள்.
அறுபது நாள் போட்டிருக்குங்கண்ணா. ஒரு வேக்சின் போட்டிருக்குங்கண்ணா.
ஒரு வேக்சின் பண்ணியிருக்கீங்க. வேக்சின் கார்டு இருக்கு, கொடுத்துடலாம்.
அண்ணா இருக்கு, கொடுத்துர்லாம்.
சரி ஓகே. இது வந்து என்ன கலர்ல சார்? ரெண்டு கலர்ல வச்சிருக்கீங்க.
அண்ணா ஆமாங்கண்ணா, இது வந்து பியூர் பிளாக் கோட்டுங்கண்ணா. இது பிரவுன் ஷேடோ அடிச்ச கோட்டுங்கண்ணா.
ரெண்டு தூக்கவே முடியல இருக்கு, நல்ல கனம்.
ஆமாங்கண்ணா, பப்பி நல்லா ஃபீடிங் அந்த அளவுக்குங்கண்ணா.
சரி சரிங்க. என்ன ரேட்னா வருது?
ஆனா மேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் எடுத்துட்டீங்கன்னா பதிமூணு ரூபா வருங்கண்ணா. ஃபீமேல் பப்பிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபா கொடுத்துர்லாங்கண்ணா.
ஆ, ஏழு ரூபா ரேஞ்சுக்கு வரும். இதுல வந்து எத்தனை குட்டீஸ் வந்து அவைலபிள் இருக்கு?
ஆனா இதுல இந்த ரெண்டு பப்பி அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ரெண்டு மட்டும்தான் இருக்கு.
ரெண்டு மட்டும் தான் இருக்குங்கண்ணா. ராஜபாளையம் எல்லாம் நம்மள்ட்ட நேட்டிவ் பிரீடு கிடைக்குங்கண்ணா, அதுவும் அவைலபிள் இருக்குங்க.
அதுவும் அவைலபிள் இருக்கு. சரி, அப்படியே உள்ள இன்னொரு குட்டி வச்சிருக்கீங்க, அதுங்க?
ஆனா அது டாபர்மேன் குட்டிங்கண்ணா.
இல்ல இது இது லேபு.
இது வந்து லேபு குட்டிங்கண்ணா.
இது என்ன ரேட் வருங்க?
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆறு ரூபானா கொடுத்துர்லாங்கண்ணா. மேலு கொடுக்கலாங்கண்ணா.
ஆறு ரூபா ரேஞ்சுன்னு கொடுக்கலாம். மேல் பப்பி எத்தனை நாளான குட்டிங்க?
மேல் பப்பி அண்ணா இது கரெக்டாக ஒரு முப்பத்தி மூணு நாள் இருக்குங்கண்ணா.
முப்பத்தி மூணு நாள் ஆயிருக்கு. சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா ராஜபாளையம் கிரேடன் பண்றாங்கண்ணா, கோம்பை சிப்பி பாறைங்கண்ணா. எல்லா பிரீடுமே நம்மள்ட்ட கிடைக்குங்கண்ணா. ஸ்பெசிஃபிக்காக நேட்டிவ் பிரீடு நம்மள்ட்ட கிடைக்குங்கண்ணா.
சரி ஓகே. அது போக டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்கு.
ஆனா இந்தியா முழுக்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி தராங்கண்ணா.
சரி
லாரிலையும் டிரான்ஸ்போர்ட் பண்றாங்கண்ணா, பஸ்லையும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்கண்ணா.
சரிங்க.
நேரில் வந்து எடுக்கிற கஸ்டமர் நேர்லேயும் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு தனியாக சார்ஜஸ் வருங்கண்ணா.
அப்போ கிணல விசிட் பண்ணியே பார்த்து வாங்கிக்கலாம்.
விசிட் பண்ணியே வந்து வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. இப்போ கிணலுங்கிறீங்க, இப்போ ஒரிஜினல் லைனேஜ் பிரீடுன்னு வந்து சுத்தமான லைனேஜ் கிடைக்குமா உங்ககிட்ட?
சரிங்கண்ணா.
ஏன்னா இப்போ சந்தைகள்ல வந்து நிறைய கிராஸ் பிரீடு வரும்.
ஆனா ஆனா நிறைய கிராஸ் பிரீடு வருதுங்கண்ணா. நம்ம அதனாலதான் பேரண்ட்டை நேரில் காட்டி கொடுத்துறோம். ஒரிஜினலு உங்களுக்கு வேணும்னா கெனல் லைசன்ஸோட நம்ம கொடுத்துர்லாங்கண்ணா.
கிணல் லைசன்ஸோடய கொடுக்கலாம்.
கெனல் லைசன்ஸோட கொடுக்கலாங்கண்ணா.
கேரண்டி வாரண்டி உண்டு.
கண்டிப்பா உண்டு.
சரி சரி.
பிராண்டடா பண்றோம், கண்டிப்பா அதனால கொடுக்கலாங்கண்ணா.
ம்
நம்மள்ட்ட வந்து இந்த பொய் பித்தலாட்டம் மாத்திர மாதிரி கிடையாதுங்க, தெளிவா பண்ணி தராங்கண்ணா.
ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம வீடியோல சொல்லியிருக்கீங்க, சிப்பிப்பாறை வந்து இத்தனை இன்ச்சு ஹைட் வரலைன்னா ரிட்டன்.
ஆமாங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்த கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சாக்ரிஃபைஸ், ரொம்ப பிடிச்சி போய் தாங்கண்ணா இது பண்றாங்க.
சரி அதை விட்டுருங்க, நீங்களும் சிரமப்பட்டீங்களா?
வெயிட் பிடிக்க முடியலைங்க.
ஆ, அப்போ கேரண்டியோடயே வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா வாங்கிக்கலாங்கண்ணா. நம்மள்ட்ட சிப்பிப்பாறை சொன்னா சொன்ன ஹைட்ல குட்டி கிடைக்குங்க. இல்லைன்னா இப்பவும் சொல்றதுதான், பேமெண்ட்டும் ரிட்டர்ன் பண்ற, நாயும் ரிட்டர்ன் வாங்க மாட்டேன். சரிங்களா?
சரிங்க.
பண்ணி தரேங்க.
சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
அண்ணா என்னோட contact number double nine five two six three double zero two ஜீரோங்கண்ணா.
ம்
நம்மளோட கெனல்ஸ்ல நேரில் விசிட் பண்ணியும் பப்பி எடுத்துக்கலாங்கண்ணா. வர முடியாதவங்க டிரான்ஸ்போர்ட்லேயே எடுக்கலாங்கண்ணா. நம்மளுக்கு இந்த ட்ரா இது பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பற்றிலாம் சொல்றாங்க. உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணுமோ எல்லாமே நான் இங்கேருந்து அனுப்பிச்சிடுவேன்.
சரிங்க.
சொன்ன சொன்ன டைமுக்கு டெலிவரி ஆயிருங்கண்ணா.
சரி, இப்போ நீங்கள் கிணல் வச்சிருக்கேன்னு நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபீமேல் பப்பி வச்சிருப்பாங்க அடல்ட்டு. அதுக்கு வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஸ்டட் மேலும் இருக்குங்கண்ணா நம்மள்ட்ட.
சரி
அடல்ட்ல இருந்து பப்பில இருந்து எல்லாமே சேலும் பண்ணி தராங்கண்ணா.
சரிங்க,
அதே மாதிரி மேல் வேணும், ஃபீமேலுக்கு வந்து கிராஸ் பண்றதுக்கு மேல் வேணும் அப்படின்னா ஸ்டட் சர்வீஸ்க்கு எல்லா வெரைட்டிலையும் இம்போர்ட்ல இருந்து நம்ம நார்மல் குவாலிட்டி வரைக்கும் எல்லாத்துக்கும் நம்மள்ட்ட பப்பீஸ் அவைலபிளே இருக்குங்கண்ணா.
அவைலபிள் இருக்கு. உங்க கிணல் வந்து எங்க இருக்கு நீங்க?
ஆனா நம்மளுக்கு சின்னியம்பாளையங்கண்ணா, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில இருக்கிற ஏரியால சின்னியம்பாளையங்கிற கிராமங்கண்ணா.
கிராமம்.
அங்க சஞ்சு பெட்ஸுங்கன்னா நம்மளோட இடம் இருக்குங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்க நம்பர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுங்க.
நம்மளோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா double nine five two six three double zero two ஜீரோங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா.